நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களன்னா, கரெக்டாக டாக்டர் வந்து நம்ம ராஜேஸ்வரிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் ஆஸ்பத்திரிக்காக போயிடுறாரு. போயிட்டு உங்கள் மேலே தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன், ஆனால் இருந்தாலும் என் மல்லி மேலே எனக்கு முழுசாக நம்பிக்கை இருக்குது, அவள் அந்த மாதிரி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை, நீங்கள் யார் சொல்லி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எதுவுமே பேசாமே இருக்காங்க. ராஜேஸ்வரி கிட்டேருந்து ஃபோன் வருது, அதை பார்த்துறாரு. அவங்க ஃபோனை அட்டன் பண்ணி அவுட் ஸ்பீக்கரில் போடுங்க, நான் எதுக்கு போடணும், எனக்கு வேறு இது இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஓவராக பேசுகிறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துன்னா அங்கே அப்படியே சும்மா சந்திரகாந்தா மேடம் உள்ளே வாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. போலீஸ் அதிகாரி உள்ளே வராங்க, அவுட் ஸ்பீக்கரில் போடுறாங்க. மேடம் நான் சொன்ன மாதிரி எப்படியோ செஞ்சுட்டீங்க, அந்த மல்லி இந்த வீட்டை விட்டு போயிட்டா, இந்த விஜய் இருந்தாலும் இதை நோண்டாம விட மாட்டான், உங்கள் கிட்டக்கு வருவான், நான் சொன்ன மாதிரியே போலியாக அவங்க சர்டிஃபிகேட் எல்லாமே காட்டி அவள் இந்த மாதிரி வந்து அபேக்ஷன் பண்ணுறது தான் பிளான் பண்ணா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா பீட் போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் விஜய்க்கு செம கோவம் வந்துடுது. ஒரு பக்கம் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு இன்னும் கொஞ்ச நேரத்தில் 6 லட்சம் வந்துட்டு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே விஜய் பார்க்கணுமே கொல்ல வெறியில் இருக்கிறாரு. இந்த ராஜேஸ்வரி இருக்காலே சரியான அப்படின்னு சொல்லிட்டு, அக்கா கொஞ்ச நேரம் பொறுங்க, 6 லட்சம் போடாதீங்க, நானே வரேன் வீட்டுக்கு, கையிலே கொடுத்து அனுப்பிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. யாரு? வரேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. அப்படியே ராஜேஸ்வரி ஒரு பக்கம் பக்கு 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 பக்குன்னு ஐயோ ஐயோ என்னடா நம்ம நிலமை இப்படி ஆகிப்போச்சு, இப்படி நம்மளை கையும் களவுமா மாட்டி விட்டாலே அந்த டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்டா இவ வேலை வெட்டி இல்லாமல் நொய்யி நொய் நொயின்னு ஃபோன் பண்ணி இவளையே மாட்டிக்கிட்டு எப்போ தானே தேவையில்லாமல் நம்ம டாக்டர் மேலே பழி போட்டால் என்ன அர்த்தம் சொல்லும் பார்க்கலாம். நம்ம ராஜேஸ்வரி செஞ்ச தப்புக்கு சரியான தண்டனை தான் கிடச்சிருக்கு. அது வெறும் எனக்கு மனசுக்கு ரொம்ப திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குங்க. இனிமேல் ராஜேஸ்வரி யாராலையும் காப்பாற்ற முடியாது. ராஜேஸ்வரிக்கு பால் ஊற்ற வேண்டிய நேரம் ஆரம்பிச்சிருச்சுங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம விஜய் வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு சந்திரகாந்தா மேடம் ரெண்டு பேருமே போகிறாங்க. போய் வீட்டில் ஒரு பக்கம் மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டுறாங்க. அப்படியே சும்மா ராஜேஸ்வரி பயத்தில் நடுங்கி போய் நின்று இருக்காங்க. ஐயோ விஜய், நான் எதுவும் வேணும்னு பண்ணல, எல்லாமே உன் வாழ்க்கை நல்லதுக்காக தான், உன் வாழ்க்கையே சீரழிச்சுன்னு இருக்கா, உன் வாழ்க்கை எவ்வளோ நல்லா இருந்த வாழ்க்கையை எப்படி மாற்றிட்டா பார்த்தியா, அவளை மாதிரி கேடு கேட்டவன் நம்ம குடும்பத்துக்கு வேணாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை கேட்டதும் ஓஹோ அப்படி சொல்ல வரீங்க நீங்கள், நானும் அப்படி தான் சொல்ல வரேன், உங்களை மாதிரி கேடு கெட்ட ஒரு அக்கா அந்த வீட்டிலே வேணாம், உங்களை ஜெயிலில் போய் களி தின்ன வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகாந்தா மேடம் இந்த மாதிரி போலியாக ஒரு பொண்ணு மேலே பழி போட்டு அந்த பொண்ணோட வாழ்க்கையை அழிக்கிறதுக்கு என்ன தண்டனை தெரியுமா, எப்படி இருந்தாலும் ஒரு 4 வருஷம் ஜெயில் தண்டனை கம்பல்சரி உண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே பார்க்கணுமே வாயெல்லாம் மூடின்னு போயிட்டு சைலண்ட்டாக உக்காராங்க ஒரு ஓரமாக. ஐயோ என்னை விட்டுருங்க, நான் தெரிஞ்சும் தெரியாமையும் அறியாமையும் புரியாமையும் பண்ணிட்டேன், இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, எல்லாமே அந்த ரஞ்சிதம் தான் சொல்லிட்டு ரஞ்சிதத்தை மாட்டி விட பார்க்குறாங்க. உடனே ரஞ்சிதம் இருந்தாலும் பக்கம் வந்து வராங்க. வந்து போலீஸ் உங்ககிட்ட ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன் மேடம், எல்லாமே இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு எல்லாமே இவ தான் பண்ணான்னு, இந்த மாதிரி பிரச்சனை வந்தால் உடனே நான் மாட்டி விடுவான்னு உங்கள்கிட்ட சொன்னேன், அதே மாதிரி மாட்டி விட்டா பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே ராஜேஸ்வரிக்கு பக்குனுக்குது. அடி பாவி, என்னாடி கூடவே இருந்து குளிப்பறிச்சு விட்டேன், நானா கூடவே இருந்து குளிப்பறிச்சேன், எனக்கு முன்னாடி நீங்கள் பறிச்சுட்டு இருங்கன்னு சொல்லிட்டு உங்களை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், உங்களுக்குன்னு ஒரு பிரச்சனை வந்தால் அந்த சமயத்தில் கூட இருக்கிறவங்களாம் மாட்டி விட்டு அலேக்கா அந்த இடத்துலேருந்து தப்பிச்சிருங்க, அதனால தான் எப்படி நைஸாக உங்களை மாட்டி விட்ட பார்த்தியா, இதுக்கு மேலே உங்களால் தப்பிக்கவும் முடியாது, ஒன்றும் பண்ணவும் முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்ல உடனே என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் வாயடிச்சு போய் மூச்சடிச்சு போய் பேச்சடிச்சு போய் சைலண்ட்டாக நின்று இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா வீட்டுக்கு வராங்க. வந்து மல்லியம்மா மல்லியம்மான்னு சொல்லிட்டு கூட்டின்னு இருக்காங்க. நம்ம விஜய் வந்து மல்லியம்மா ஊருக்கு போயிருக்காங்க. ஊருக்கா எதுக்கு மல்லியம்மா, நீங்கள் இல்லாமல் நான் இல்லாமல் போக மாட்டாங்க, இப்போ எதுக்கு அவங்க தனியாக போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்னோட முட்டாள்தனத்தோட தான் போயிருக்கா, வா போய் கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கூட்டிகிட்டு போகிறாரு. நம்ம சந்திரகாந்தா மேடமும் கூட்டிகிட்டு போகிறாரு. மறுபக்கம் நம்ம மல்லி அவங்க வீட்டில் போனதும் அவங்க வீட்டில் இருந்து கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. உன் வாழ்க்கையே நாசமாக போயிடுச்சு, இதுக்கு தான் நாங்கள் சொன்ன பையனை கல்யாணம் பண்ணிருந்துக்கணும், நீ ஆசைப்பட்ட பையனை கல்யாணம் பண்ண போனால அதனால தான் இப்போ கேள்விக்குறியாக இருக்கும் வாழ்க்கை, இதெல்லாம் தேவையாக சொல்லு பார்க்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் எல்லாரும் திட்ட ஆரம்பிச்சிடறாங்க. என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் எல்லாமே நம்ம தப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையை வெளியே விடாமல் சைலண்ட்டாக நம்ம மல்லி அளந்த வாக்கிலே அங்கேயே நின்று இருக்காங்க. என்னடா இது வாழ்க்கையில் கஷ்டங்களாம், நம்ம மல்லிக்கே வாழ்க்கையே கஷ்டமாக இருக்கே, ரொம்ப பாவண்டா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் கஷ்டமாக தான் இருக்குது. என்னங்க பண்ணுறது, வாழ்க்கைனா ஆயிரம் கஷ்டம் நஷ்டம் துக்கம் துயரம் எல்லாமே வரும். எல்லாத்தையும் நாம தான் ஏற்றுக்கணும் போய் ஆகணும் வாழ்க்கையில். அப்போ தான் வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றத்தையும் நம்ம சாதாரணமாக அடைஞ்சிட முடியாதுங்க. எல்லாத்துக்கும் கொஞ்சம் காலதாமதம் எடுத்துக்கும், அதை பொறுத்து தான் எல்லாமே அடைய முடியும். அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம மல்லியோட வாழ்க்கையில் இப்போ ஓடின்னு இருக்குது. இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுது, எது எதெல்லாம் நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கண் கூட பார்த்து தெரிஞ்சுக்க தான் போகிறோம். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.